All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து defence geopolitics சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நாம் வந்து ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவுமே நம்ம சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இதோடு சேர்த்து லாஸ்ட் வீக்காக நடந்துட்டு இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் அப்டேட்டுங்க எல்லாத்தையும் நம்ம வீக்லி அப்டேட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்கள். எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய டிஃபென்ஸ் சம்மந்தமான வீடியோஸ் பண்ண பெரிய ஹெல்ப்பாக இருக்குங்க. கடந்த 3 வருஷமாவே வந்து ஜியோ பாலிடிக்ஸ்ன்றது ஒரு பெரிய மோசமான கட்டத்தில் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான சம்பவங்கள் தான் கடந்த சில வருஷமாக நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய போருங்க, அது கூடவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய போருங்க. இதோட சேர்த்து இந்த 2024 மாறி மாறி வந்து இஸ்ரேலும் ஈரானும் நடுவில் நடத்திட்டு இருக்கக்கூடிய தாக்குதல் சம்பவங்களும் இந்த உலகத்தை ஒரு அமைதி இல்லாத கட்டத்தை நோக்கி தாங்க கொண்டு போயிட்டு இருக்குது. எப்போ வேணா நியூக்ளியர் வெப்பனெல்லாம் மாறி மாறி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற அளவுக்கு தான் இந்த போருங்க வந்து உலகத்தில் ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை தொடர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்குது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்க போகும்போது வியட்நாம் போர் மாதிரி எங்க பல வருஷத்துக்கு இந்த போருங்கெல்லாம் நீடிச்சுக்கிட்டு இருக்குமோ, அது மூலமா வந்து உலக பொருளாதாரமும் அமைதியும் பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருதுங்க. இந்த போருங்க எல்லாத்தையும் முடிவு கொண்டு வரதுக்கான அமைதி பேச்சுவார்த்தைங்க எதனா பெருசா நடக்குதான்னு பார்த்தோன்னா அப்படி எதுவும் பார்க்க முடியலங்க. பேசுறாங்களே தவிர அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கிற மாதிரியே தெரியல. இப்படி இருக்க போகும்போது சில வருஷமாவே வந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து நம்மளால உன்னிப்பாக கவனிச்சு பார்க்க முடியுதுங்க. தொடர்ச்சியாக நிறைய நாடுகளில் வந்து ஆட்சி கவிழ்ப்பு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அடிக்கடி இப்போ அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குதுங்க. பொதுவாகவே ஒரு நாட்டில் ஆட்சி கவிழுது அப்படின்னா, டெமோக்ராட்டிக் ரீதியாக ஒரு ஆட்சி கவிழுது அப்படின்னா அது வந்து எந்த ஒரு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்த போறது இல்லைங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் புது கவர்மெண்ட் வருவாங்க, அதனால எந்த பிரச்சனையும் வந்து ஏற்படாது. ஆனால் வல்லரசு நாடுங்களுடைய ஆதிக்கத்தாலையும் கூடவே வந்து ஜியோ பாலிடிக்ஸ் டென்ஷன்ஸ் காரணமாக வந்து சில நாடுங்களுடைய ஆதாயத்துக்காக ஏற்படக்கூடிய புரட்சிங்களும் அதனால ஏற்படக்கூடிய ஆட்சி மாற்றமும் வந்து அந்த நாட்டுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தாம அதை சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுங்களுக்கும் பொருளாதார செயின்லேயும் வந்து பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்துங்க. அந்த மாதிரி தான் சில வருஷத்துக்கு முன்னாடி சீனா கிட்ட அதிகமாக கடன் வாங்கினதோடைய பின் விளைவா இலங்கையில வந்து ஆட்சி கவிழ்ப்பு வந்து ஏற்பட்டதுங்க. அந்த மாதிரி இப்போ 2024 வங்கதேசத்தில் சாதாரண மாணவர்கள் போராட்டமாக தொடங்கி அதுக்கப்புறம் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியே வந்து கவிழ்ந்ததுங்க. இதுக்கு பின்னாடி அமெரிக்கா, சீனா மாதிரியான வல்லரசு நாடுங்களுடைய கை இருக்கிறதாவும் வந்து சொல்லப்படுதுங்க. அந்த வரிசையில் இப்போ உள்நாட்டு போர் நடந்துட்டு வந்த சிரியாவும் வந்து இடம் பிடிச்சிருக்காங்கங்க. இஸ்ரேலோட எல்லையை பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய சிரியாவில் அமெரிக்கா, ரஷ்யா மாதிரியான வல்லரசு நாடுங்களுடைய ஆதிக்கத்தோட 14 வருஷம் எதனால உள்நாட்டு போர் நடந்தது, கூடவே 50 வருஷத்துக்கு மேல ஆட்சி நடத்திட்டு வந்த ஒரு குடும்பத்தோடைய ஆட்சி வந்து அங்க எப்படி கவிழ்க்கப்பட்டு கிளர்ச்சியாளர்கள் அந்த நாட்டோடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாங்கன்றத பத்தியும் இந்த வீடியோவில் நாம முழுசா பார்க்கலாங்க. defence geopolitics சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை தெரிஞ்சுக்க உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு நிறைய கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றா இருக்கக்கூடிய சிரியா வந்து இஸ்ரேல், ஈராக், லெபனான், துருக்கி, ஜோர்டான் உட்பட சில நாடுங்களோட வந்து அவங்களோட எல்லையை பகிர்ந்துட்டு இருக்காங்கங்க. சிரியா வந்து முதலாம் உலகப் போருக்கு முன்னாடி அங்கே இருந்த பெரிய எம்பையர்ஸோடைய கட்டுப்பாட்டில் இருந்து அதுக்கப்புறம் 1918க்கு அப்புறம் வந்து பிரான்ஸோடைய கட்டுப்பாட்டு கீழே ஒரு காலனி நாடாக வந்து மாறினாங்கங்க. ஏறத்தாழ முதலாம் உலகப் போர்லேருந்து ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்ச சில வருஷம் வரைக்குமே பிரான்ஸோடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து சிரியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரான்ஸ் வந்து அவங்களுடைய இராணுவத்தை முழுசாக அங்கேருந்து வெளியேற்றிக்கிட்டு அந்த நாட்டுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சிரியாவில் வந்து டெமோக்ரஸியை வந்து வழிமொழியக்கூடிய ஆட்சி வந்து அமையிற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கேற்ற மாதிரியான சாதகமான விஷயங்கள் அங்கே வந்து பெருசாக எடுபடலைங்க. அடிக்கடி வந்து இராணுவ தரப்பில் வந்து புரட்சிங்க ஏற்பட்டு இராணுவத்தோடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாதிரியான ஆட்சிங்க தான் வந்து ஆரம்ப காலத்தில் அங்கே பெருசாக வந்ததுங்க. இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் வந்து அங்கே புதுசாக ஒரு நாடாக உருவாக போகும்போதும் அதையும் வந்து சிரியா வந்து எதிர்த்தாங்க. போர் மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கையில் எடுத்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து 1960களில் வந்து ஹசிஃபில் அசாத் வந்து அங்கே வந்து பெரிய ஒரு ஆளாக உருவாக ஆரம்பிச்சாருங்க. அவரோட சேர்த்து இன்னும் ரெண்டு பேரும் அங்கே வந்து பெரிய புரட்சிங்கள்லாம் ஏற்படுத்தி 1970களில் வந்து ஹஃபீஸில் அசாத் தலைமையில் கம்யூனிஸ்ட் மாதிரியான ஆட்சி வந்து சிரியாவில் வந்து ஏற்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் அவருடைய கையில் வச்சுக்கிட்டு இராணுவத்தையும் கொஞ்சம் பலமாக்கிக்கிட்டு அவர் வந்து தொடர்ச்சியாக ஆண்டுட்டு வந்தாருங்க. 1-2 வருஷம் இல்லை, ஏறத்தாழ 30 வருஷம் வந்து சிரியாவை முழுசாக அவருடைய கட்டுப்பாட்டு கீழே வந்து ஆட்சி நடத்தினாருங்க. அப்போ வந்து சில வந்து வளர்ச்சிகளை அவர் ஏற்படுத்தினாலுமே கூட அவருடைய குடும்பத்தோடைய ஆதிக்கம் வந்து பெரிய அளவில் இருந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியாக இருந்ததுங்க. இப்படி இருக்க போகும்போது அவருடைய மறைவுக்கு அப்புறம் வெளிநாட்டில் கண்டாக்டருக்காக படிச்சுட்டு இருந்த அவருடைய மகனான பஷர் அல் அசாத் வந்து திடீர்னு அந்த நாட்டோடைய அதிபராக வந்து பொறுப்புக்கு வந்தாருங்க. வெறும் 34 வயசுலேயே சிரியாவுடைய அதிபராக பொறுப்புக்கு வந்த பஷர் அல் அசாத் வந்து ஆரம்பத்தில் டெமோக்ராட்டிக் சம்பந்தமாக பேசுகிற மாதிரி தெரிஞ்சாலும் அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அப்பாவை போலவே சிரியாவை வந்து முழுக்க ராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஆட்சி நடத்த ஆரம்பிச்சாருங்க. ஆரம்பத்தில் பஷர் அல் அசாத் தலைமையிலான ஆட்சியில் வந்து அந்த நாட்டில் வளர்ச்சி மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலைவாய்ப்பின்மை உட்பட நிறைய பிரச்சனைகளை அந்த மக்கள் சந்திக்க ஆரம்பிச்சாங்கங்க. இதனால அங்கங்கே கிளர்ச்சி குழுக்கள் வந்து அதிகமாக ஆரம்பிச்சு அதெல்லாம் ஒரு கட்டத்தில் 2011 வந்து உள்நாட்டு போரா வந்து வெடிச்சுதுங்க. இஸ்ரேலோட எல்லையை பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய சிரியா வந்து மத்திய கிழக்குல முக்கியமான ஜியோபாலிட்டிக்கல் பிளேஸா இருக்குதுங்க. இந்த ஒரு காரணத்தினால இந்த உள்நாட்டு போர்ல வந்து வல்லரசு நாடுங்க நேரடியாக குதிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நாட்டோடைய அதிபராக இருக்கக்கூடிய பஷர் அல் அசாத்துக்கு வந்து ரஷ்ய அதிபர் புதினும் ஈரானும் வந்து நேரடியாக படைங்களை அனுப்பி சப்போர்ட் பண்ணாங்கங்க. இன்னொரு பக்கம் கிளர்ச்சி படைங்களுக்கு வந்து வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் அவங்களுக்கு அடுத்தபடியாக துருக்கி வந்து அவங்களுடைய படைங்களையும் ஆயுதங்களையும் அனுப்பி சப்போர்ட் பண்ணாங்க. இதனால இந்த உள்நாட்டு போருன்றது ஒரு முடிவில்லாமல் தொடர்ச்சியாக நீடிக்கிற மாதிரி வந்து மாறி போச்சுங்க. 2014-15 அப்பெல்லாம் சிரியா வந்து அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் வந்து முழுசாக கைப்பற்றி இருப்பாங்க. ஆனால் ரஷ்யா வந்து இந்த விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக வந்து அரசாங்க படைங்களுக்கு உதவி பண்ணுற விதமாக ஏர் சப்போர்ட் வந்து முழுசாக கொடுத்தாங்கங்க. அவங்களுடைய விமானப்படையை வச்சு கிளர்ச்சியாளர்கள் மேலாம் தாக்குதல் நடத்துனதுனால அப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காம சிரியாவில் வந்து பஷர் அல் அசாத் தலைமையிலான ஆட்சி வந்து தப்பிச்சுதுங்க. இருந்தாலுமே கூட அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சி படைங்களுக்கு வந்து அமெரிக்காவும் துருக்கியும் வந்து அவங்களுடைய படைங்களை வந்து அங்கே முகாமிட வச்சு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணி பின்னாடி இருந்து போர் நடத்திட்டே வந்தாங்க. இவங்களுக்கு போட்டியாக ரஷ்யாவும் ஈரானுமே கூட அங்கே வந்து கடற்படை தளத்தையும் இராணுவ தளத்தையும் உருவாக்கி அவங்களுடைய படைங்களை வந்து நிலையாக நிறுத்தி வச்சு தொடர்ச்சியாக இந்த போரை வந்து வருஷ கணக்கில் நடத்திட்டே போக ஆரம்பிச்சாங்க. இப்போ 2024 தான் சிரியாவில் நடந்துட்டு இருந்த இந்த உள்நாட்டு போர்ன்றது ஒரு வித்தியாசமான போக்கை நோக்கி போக ஆரம்பிச்சுதுங்க. ஏன்னா சிரியா உள்நாட்டு போர்ல தீவிரமாக ஈடுபட்டு வந்த அமெரிக்கா, ரஷ்யா, ஈரான் மாதிரியான நாடுங்க வெவ்வேறு போருங்களில் வந்து பிஸி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ரஷ்யா வந்து 2 வருஷத்துக்கு மேல உக்ரைனோட போர் நடத்திட்டு வரக்கூடிய காரணத்தினால இப்போ 2024 வந்து சிரியாவுக்கு பண்ணக்கூடிய ஆயுத உதவிங்களை குறைச்சிக்கிட்டாங்க. சிரிய அரசாங்கத்துக்கு பண்ணக்கூடிய சப்போர்ட்டை குறைச்சிக்கிட்டு அங்கிருந்த ஆயுதங்களையும் படைங்களையும் வந்து மற்ற விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதுவே அமெரிக்காவை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும், கூட வந்து இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்ணி ஆகணுன்றதுனால அது மேலே வந்து அவங்களுடைய கவனம் முழுக்க இருந்தது. கூடவே வந்து ஈரானுக்கு வந்து இஸ்ரேலோட அடிக்கடி வந்து பகை அதிகமாயிட்டே போனதுனால இந்த வருஷம் தொடர்ந்து மாற்றி மாற்றி தாக்குதல் சம்பவங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால ஈரானுடைய பார்வையும் வந்து சிரியா விட்டு விலகி முழுக்க முழுக்க மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் மேலே அவங்களுடைய பார்வைன்றது இருந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த ஒரு காரணத்தினால சிரியா உள்நாட்டு போர்ன்றது படிப்படியாக கடந்த 3 மாசமா உக்கிரமாயிட்டு உச்சக்கட்டத்தை எட்ட ஆரம்பிச்சுதுங்க. உள்நாட்டு போர்ல அரசாங்கத்துக்கு எதிராக தீவிரமாக செயல்பட்டு வரக்கூடிய கிளர்ச்சி படைகள்ல முக்கியமானதா இருக்கக்கூடிய HTS அப்படின்ற கிளர்ச்சி படை வந்து ராணுவத்துக்கிட்ட இருந்து ஒவ்வொரு நகரத்தையும் வந்து கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. கடந்த 3 மாசத்துல அவங்களுடைய வேகம் ரொம்ப தீவிரமாகி அல்பானோ, ஹமா மாதிரியான நகரங்களை கைப்பற்றி கடைசி அரசாங்கத்துடைய தலைமை பீடமா இருக்கக்கூடிய சிரியாவுடைய தலைநகரமான டமாஸ்கஸை கைப்பற்ற அவங்க தீவிரமா இருந்தாங்க. ஆனா வந்து ஜியோபாலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து கிளர்ச்சி படைங்க டமாஸ்கஸை கைப்பற்றத்துக்கு ஏறத்தாழ ஜனவரி மாதம் வரைக்கும் ஆகும் அப்படின்லாம் பேசப்பட்ட நிலைமையில இப்போ சில நாளுக்கு முன்னாடி வந்து டமாஸ்கஸை கிளர்ச்சி படைங்க முழுசா அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாங்கங்க. சிரியாவுடைய ராணுவம் வந்து டமாஸ்கஸ்ல கிளர்ச்சி படைங்களுக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு காட்டாத நிலைமையில ஈஸியாக வந்து அவங்க டமாஸ்கஸை கைப்பற்றி அதிபர் மாளிகை அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாங்கங்க. டமாஸ்கஸ் வந்து சீக்கிரமாவே கிளர்ச்சி படைங்களுடைய கைக்கு போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட பஷர் அல் அசாத் வந்து விமானத்து மூலமா அங்கிருந்து நேரடியாக அவங்களுடைய நட்பு நாடா இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய தலைநகரமான மாஸ்கோவில் போய் தஞ்சம் அடைஞ்சாருங்க. இப்படி ஆட்சி கவிழ்ப்பு நடந்திருக்கக்கூடிய அதே வேளையில இஸ்ரேல் வந்து சிரியாவுக்குள்ளார போய் அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கிளர்ச்சி குழுக்களுடைய கெமிக்கல் வெப்பன் ஸ்டேஷன்ஸ் உட்பட முக்கியமான இடங்கள் மேல தாக்குதல் நடத்தி அழிச்சிருக்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சிரியாவோட இஸ்ரேல் பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பார்டர் பகுதியில் இருக்கிற முக்கியமான மலைப்பகுதியை வந்து இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்குதுங்க. அடுத்ததா சிரியாவில் நடக்கக்கூடிய முக்கியமான மாற்றங்களா அங்க வந்து கிளர்ச்சி படைகளை வழி நடத்திட்டு வந்த முகமது அல் ஜுலானி தலைமையிலான ஆட்சி வந்து அமைய இருக்கிறதா சொல்லப்படுதுங்க.
இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் பற்றி அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிரியாவுடைய உள்நாட்டு விஷயத்தில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம், ஆனால் அதே சமயம் வந்து மத்திய கிழக்கில் எங்களுக்கு அதிகமான இராணுவ தளங்கள் இருக்குது, அங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து எந்த வகையிலையும் வந்து எங்களை பாதிக்கக்கூடாது. ஒருவேளை அங்கே புதுசாக அமையிற ஆட்சி வந்து அமெரிக்காவுக்கு எதிரான விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதுக்கான பெரிய விலையை வந்து அவங்க கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு வந்து எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியே ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சிரியாவோட எல்லையை பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய பஃபர் ஜோனை கடந்து வந்து தீவிரமாக உள்ளே போய் செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இது மூலமாக சிரியாவுடைய பகுதிகளை வந்து இஸ்ரேல் கைப்பற்றாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தெல்லாம் வந்து எழுப்புறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது எல்லாத்தையும் பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே சீக்கிரமாக உங்களை வந்து ரீச் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதோட சேர்த்து வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களையும் தவறாமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். இதெல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சிங்க அப்படின்னா சூப்பர் thanks மூலமாகவும் QR கோடு மூலமாகவும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல defence geopolitics இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க.